உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த சண்டே ப்ரமோ அப்படிங்கிறது வந்துட்டு ஆப்வியஸ்லி அந்த சந்தானம் அவர்களுடைய ரெண்டு குடும்பத்தில் ரெண்டு ஒய்ஃபை வச்சு அந்த மாதிரியான ப்ரொமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம மிட் வீக் ப்ரமோ அப்படிங்கிற ஒன்று எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய விக்கா அவங்களுடைய அந்த குழந்தை அசைகிறது, அதுவும் கேஷி பாப்பா வந்துட்டு விஜய் காவேரிக்கு எந்த வகையிலையும் குறைஞ்சது இல்லை, நான் சலைச்சவளா அப்படிங்கிற மாதிரி அந்த பாப்பா வந்துட்டு சாதாரண பாட்டெல்லாம் இல்லை, அது ஒஸ்தி பாட்டு. அந்த பாட்டுக்கு வந்துட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியெல்லாம் பண்ணும்போது பாப்பா வந்துட்டு அப்போ தான் அசையுது அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு பிடிஎஸ் வெளியாகி இருந்தது இல்லையா? அதை வச்சு ஸோ இப்போ வரப்போகிற அந்த அப்கமிங் என்ன தான் வீட்டில் வந்து பிரச்சனை இப்படிலாம் போயிட்டே இருந்தாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ போயிட்டுருக்க அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்டுமே வந்துட்டு நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் காவேரியை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிறோமோ அதில் மட்டும் மிஸ்ஸே ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து கரெக்டாக அங்கே நின்று அவர் அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? கரெக்டாக டேப்லெட் போடுறதா இருக்கட்டும், ஸ்கேனுக்கு எப்போ வர சொல்லியிருக்காங்க, வர்றதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட அவர் வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக மைண்டில் வச்சுட்டு ஒன்று ஒன்றும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறவருக்கு வந்துட்டு குழந்தைய வந்துட்டு அவர் அதோட அசைவு அப்படிங்கிறத முதல் முறையாக ஒரு அப்பா, அதுவும் விஜய் தொட்டு பார்க்கும்போது அவர் என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுவார் அப்படிங்கிற பற்றின ஒரு சின்ன ப்ரொடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வீட்டில் கீழே உட்காந்துட்டு இருக்கும்போதுமே காலையில் சாப்பிட்டுட்டு டேப்லெட்லாம் போட்டுட்டு கங்காவுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா என்னமோ ஒரு மாதிரியே இருக்குது. அவங்களுக்கு வந்து படுக்கணும் போல் இருக்குது. ஆனால் விஜய் வீட்டில் உட்காந்துருக்கோமே, இங்கே போய் நம்ம வீடு மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாதே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரி தயக்கத்தோடயே உட்காந்துட்டு இருக்கதை காவேரியுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் கேட்குறாங்க, அக்கா என்னக்கா ஏங்க்கா ஒரு மாதிரி இருக்க, தூக்கம் வருதா உனக்கு, உன்னை பார்த்தாலே அப்படி தானே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி எனக்கு படுக்கணும் போல் தோணுது, ஆனால் நம்ம வீடுனா நான் படுக்க என் இஷ்டத்துக்கு போவேன், இங்கே அப்படிலாம் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. அக்கா நீ ஏங்க்கா அப்படிலாம் நினைக்கிற, நீ வா போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி பரவாயில்ல, அம்மா மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்கே அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, பரவாயில்லடி கங்கா, அதான் அத்தை என் கூட இருக்காங்கல்ல, நீ போய் படு, போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. சரின்னு காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு கங்காவை படுக்க சொல்லிட்டு, ஏய் நீயும் கொஞ்சம் நேரம் படேண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா எனக்கு எதுவும் தூக்கம் வர மாதிரி இல்லை, நான் வேணா போய் மேலே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அது என்னடி உனக்கும் எனக்கும் எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, உனக்கு காரம் பிடிச்சா எனக்கு இனிப்பு பிடிக்குது, உனக்கு தூக்கம் வர நேரத்தில் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நீ கோவப்பட்டீன்னா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, எல்லாமே வித்தியாசமாக இருக்குல்ல பாரு, நம்ம தான் ரெண்டு பேரும் ஒரே வயிற்றுல பிறந்தோம், ஆனால் நம்ம வயிற்றுல பிறக்கிற ரெண்டுமே அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நமக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிக்கெல்லாம் அங்கே சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா சரிக்கா நீயே தூக்கம் வருதுன்னு சொல்லி வந்த, நான் பாரு உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீ தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியே வா, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம், நான் மேலே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் வராங்க. வந்தோடனே சாரதாம்மா பார்த்துட்டு நீயும் கொஞ்சம் நேரம் போய் படேண்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு தூக்கம் வரல, நான் சும்மா கொஞ்சம் நேரம் மேலே போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், நீ வேணா வரியாமா அப்படிங்கிறாங்க. இல்லடி இந்த குடும்பம் இங்கே கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது நான் வந்து மேலே உன் கூட உட்காந்துட்டு இருந்தேன்னா இதுங்க என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுதுங்கன்னே தெரியாது, பத்தாததுக்கு பாட்டியும் அவங்களும் வேற கோவமாக இருக்காங்க, இதுங்க பாட்டுக்கு இந்த நேரத்தில் ஏதாவது பண்ணி வச்சிருச்சுன்னா கஷ்டம்டி, அதனால நாங்கள் இங்கேயே இருக்கோம், நீ போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம், விஜய் தம்பி மேலே தானே இருக்குது, வேணும்னா ஜூஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போறியா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் பாட்டி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, நான் போயிட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாடிக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தா விஜய் வந்துட்டு லேப்பில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ போய் பார்த்துட்டு என்னங்க பிஸியா அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, சும்மா சின்ன ஒர்க்கு தான், என்ன நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை கங்கா அக்காவுக்கு தூக்கம் வந்துருச்சு, அவள் தூங்குறேன்னு சொன்னாலா அதான் அவளை போயிட்டு ரூமில் தூங்க சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஏய் அப்போ நீயும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அதை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்தோம், அவளுக்கு வந்து தூக்கம் வருதுன்னு சொல்கிறா, ஆனால் எனக்கு இதோ உங்கள் குழந்தை தூங்கவே மாட்டேங்குது, இந்த நேரம் தான் விளையாடிட்டு இருக்கோம் என்னவோ அப்படிங்கிறாங்க. விளையாடிட்டு இருக்கா, ஹே என்ன சொல்கிற, அது என்ன பிளே கிரவுண்டா விளையாடிட்டு இருக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது, இப்போல்லாம் பாப்பா அப்பப்போ அசைறது எனக்கு தெரியுது தெரியுமா அப்படிங்கிறாங்க. நிஜமாவா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அப்பப்போ இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்குது, ஏதாவது நான் சாப்பிட்டேன்னா அது பாப்பாக்கும் வேணும்னு கேட்குற மாதிரி இருக்குங்க எனக்கு அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் சிரிக்கிறாரு. சரி சரி இனிமேல் அதெல்லாம் உனக்கு ஃபீல் ஆகணும்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பாப்பா ரியாக்ட் பண்ணுச்சுன்னா என்கிட்ட கூப்பிடு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க கண்டிப்பாக, ஆனால் அது எப்பயாவது வந்துருதா, அந்த டைமில் நீங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டேங்கிறீங்க, இந்த வாட்டி வந்தால் நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. நான் சும்மா கொஞ்சம் நேரம் பாட்டு கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படிங்கும்போது, இல்லைங்க நீங்கள் இங்கே ஒர்க் பாருங்கள், நான் அங்கே ஊஞ்சலில் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊஞ்சலில் போய் உட்காந்துட்டு அவங்க பாட்டு பாட்டு கேட்டுட்டு அவங்க பாட்டு வைப் பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜய் ஒர்க்லாம் முடிச்சுட்டு எழுந்துச்சு வராரு. வந்து பார்க்கும்போது இவங்க ஊஞ்சலில் உட்காந்து இப்படி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்டு சரி நம்மளும் போய் கூட உட்காரலான்னு சொல்லி உட்காந்துட்டு ஒரே ஒரு ஹெட்செட்டை மட்டும் எடுத்து அவர் காதில் வச்சு பார்க்குறாரு. பார்த்தா இவங்க வந்து ஒஸ்தி மாமே பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ விஜய் என்ன பண்ணுறாரு, அதை கேட்டுட்டு ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்க, பாப்பாக்கு கொஞ்சம் மாதிரி நல்ல பாட்டாக கேள, இந்த மாதிரி குத்து சாங்காக கேட்டுட்டு இருக்க, என் குழந்தை என்ன ரவுடி பேபி ஆக்கலான்னு பார்த்துட்டு இருக்கியா உன்ன மாதிரியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இல்லை நான் மட்டும் உங்கள் குழந்தை வந்துட்டு அப்படியே ரவுடி பேபி இல்லை பாருங்க, நீங்கள் மட்டும் ரொம்ப தான் அப்படியே அடக்க ஒடுக்கமான பையன் மாதிரி தாங்க பேசுவீங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே ஓகே, என் குழந்தை அப்புறம் என்ன மாதிரி தானே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு என்ன மட்டும் கேட்குறீங்க, ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் இப்போ வேறு பாட்டு போட்டு காட்டுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாட்டு போடும்போது எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதே ஒஸ்தி பாட்டு போட்ட உடனே இங்கே பாருங்கள் நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்களே, இந்த பாட்டுக்கு தாங்க உங்கள் குழந்தை ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறாங்க. நிஜமாவா, இங்கே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு வயிற்றுல இப்படி எடுத்து கையை வச்சு காட்டுறாங்க. அந்த சாங்கை போடும்போது அவங்க அப்படியே வைப் பண்ணும்போது பாப்பாவும் அந்த இடத்துல ஏதோ ரியாக்ட் பண்ணுறது அவருக்கு ஃபீல் ஆகுது. ஸோ டக்குன்னு வந்துட்டு காவேரி நிஜமா, ஆமாம் ஆமாம் இங்கே பாரு பாப்பா ஏதோ உதைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ தெரியுதா, இதே தானே நானும் சொன்னேன், நான் சொல்லும்போது நம்ப மாட்டேங்கிறீங்க, எங்கப்பா உண்மையை சொன்னால் யாரா இப்போ நம்புறீங்க அப்படிங்கிறாங்க. ஏ இல்லை காவேரி, இல்லை இல்லை இப்போ நீ சாங்கை சேஞ்ச் பண்ண நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வேறு சாங் போட்டால் அதுக்கு எந்த மூமெண்ட்டுமே இல்லை. திரும்பவும் ஒஸ்தி பாட்டு வைக்கிறாங்க, அந்த இடத்துல திரும்ப மூமெண்ட் காட்டுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிரிச்சிட்டு உட்காந்து அந்த இதை ஃபீல் பண்ணிட்டு காவேரி அப்படியே பார்க்குறாரு. என்னங்க அப்படிங்கிறாங்க. இந்த நிமிஷத்துக்காக தான் நான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்கும்போது, ஆமாம் இந்த வயிற்றுக்குள்ளாரே இருந்து பாப்பா கிக் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபீல் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு தனி சுகம் இல்லை. நான் எப்படிலாம் இருந்தேன் காவேரி, என்னை இப்படி இந்த அளவுக்கு நீ மாற்றி வச்சிருக்கனா அதுக்கு நீ தான் காரணம். இதோ இப்போ நம்ம பாப்பாவும் வரப்போகுது நினைக்கும் போதே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, என்ன பாஸ் ரொம்ப உணர்ச்சி பொங்குது போலயே, கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி தெரியுது அந்த ஓரத்தில் அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய் உடனே அப்படியே ஒரு மாதிரி சமாளிச்சுட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு நைஸ் ஃபீல் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தாங்க, நீங்கள் இவ்வளோ தான் சொல்கிறீங்க என்னை இந்த அளவுக்கு நீ மாற்றி வச்சிருக்கேன்னு, ஆனால் என்னை பற்றி யோசிச்சிங்களா? நான் ஒரு பையன் மாதிரி சுற்றிட்டு இருந்தேன், இதோ இப்போ பாருங்கள் என்னை சாரீலாம் கட்ட வச்சு இப்படிலாம் உட்கார வச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் யாரு காரணம்? அதுக்கெல்லாம் நீங்கள் தானே அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே, இப்படியே நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தோம்னா பாப்பாக்கே போர் அடிச்சிடும் அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே சிரிச்சுட்டு திரும்பவும் பாட்டு கேட்டுட்டு அப்படியே வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கீழே இருந்து பாட்டி கூப்பிடுறாங்க, விஜய் காஃபி எடுத்து போட்டேன்ப்பா, எடுத்துகிட்டு வரவா மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அங்கே இருந்துட்டு இல்லை இல்லை பாட்டி, இந்த நாங்களே கீழே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் கீழே இறங்கி வரும்போது இதை பற்றி பேசிட்டு சிரிச்சுக்கிட்டே இறங்கி வராங்க. ஸோ அவங்க சிரிச்சுக்கிட்டே இறங்கி வரதை பார்க்கும்போது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சாரதாமாக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. தாத்தா பாட்டி கூட ஓரளவு பார்க்குறாங்க, பார்த்துட்டு விஜய் சிரிச்சிட்டு வரானே அப்படிங்கிறத அவங்களுக்கு மைண்டில் இருக்குது, பார்த்துக்கிட்டே வராங்க. ஸோ இறங்கி வரும்போதே ஒரு இடத்துல வந்துட்டு காவேரிக்கு வந்துட்டு படியை பார்க்காம டக்குன்னு ஸ்லிப் ஆகுது. விஜய் டக்குன்னு தாங்கி பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு ஏய் பார்த்து வா காவேரி, என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் ரொம்பவும் கை தாங்களாக பிடிச்சி அப்படி பார்த்து கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு வரதெல்லாம் வந்துட்டு கங்காவும் நின்று பார்க்குறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம குமரன் வந்து நம்ம கூட இல்லாமல் போயிட்டாரு, அதுக்கெல்லாம் நம்ம பண்ண தப்பு தானோ அப்படிங்கிற மாதிரி நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. ஸோ இறங்கி வந்த உடனே வந்து காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்ப வேகமாக போயிட்டு பாட்டிக்கிட்ட அப்புறம் சாரதா அம்மா கிட்டலாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, அம்மா பாட்டு வந்து நான் கேட்டுட்டு இருந்தேம்மா, பாப்பா இப்போ கிக் பண்ணுச்சு தெரியுமா, இவர் கூட ஃபீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா காவேரி, ஆமாம் 6 மாதம் ஆயிடுச்சு இல்லை, இனிமேல் அது எல்லா வேலையும் பண்ணும், இனிமேல் தான் உனக்கு தூக்கமே இருக்காது பாரு, உன்னை சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும் உன்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் சிரிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா கங்கா மட்டும் உம்முன்னு நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு காவேரிக்கே ஒரு மாதிரி ஆகுது. போயிட்டு, அக்கா என்னக்கா உனக்கு பாப்பா இப்போ நீ தூங்கிட்டு இருக்கோம்ல, நீ தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கீல்ல, அதனால பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் இன்னும் உனக்கு வந்துட்டு பாப்பா எதுவும் பண்ணாமல் இருக்குன்னு நினைக்கிறேன், இங்கே வரியா, நம்ம ரெண்டு பேரும் அந்த பாட்டு கேட்கலாம், நம்ம ரெண்டு பேரும் பாட்டு கேட்கும்போது பாப்பா அப்படி பண்ணுதான்னு பார்க்கலாமா, வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, அது எப்படி ஏற்கனவே எனக்கு தூக்கம் வந்தால் உனக்கு தூக்கம் வரல, நீ பாட்டு போட்டு கேட்குற பாட்டு வந்துட்டு உன் பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு, அதே பாட்டு என் பாப்பாவுக்கு பிடிச்சிருக்குமோ என்னவோ, அது என்னவோ தெரியலடி, உன் குழந்தை என்னமோ விஜய் மாதிரி உன்ன மாதிரி ஆக்டிவாகவே இருக்குது, ஆனால் எனக்கு பாரு குமரன் மாமா மாதிரி மண்ணுன்னு கிடக்குடி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி சொன்னாலும் அந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் சிரிப்பு வர மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே சிரிச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ காவேரி எல்லாமே சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து விஜய்லாம் சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தாத்தா அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி பார்த்துட்டே நிற்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தாத்தா போயிட்டு என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விஜய் கேட்குறாரு. ஸோ விஜய்கிட்ட என்ன சொல்கிறாரு தாத்தா, இல்லைப்பா என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ காவேரி கூட இருக்கும்போது உன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுதுப்பா, எனக்கு அது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, ஆமாம் தாத்தா, பாட்டி தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, காவேரி என் கூட இருந்தால் போதும் தாத்தா, எனக்கு எல்லா ஹாப்பினஸுமே என்னை சுற்றி சுற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கும், இதோ பாருங்கள் இப்போ பாப்பாவும் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, அதை தொட்டு பார்க்கும்போது எப்படி ஒரு நைஸ் ஃபீலாக இருக்குது தெரியுமா தாத்தா, நானும் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள்லாம் ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாப்பா, நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னை பார்த்து பார்த்து நீ பிறக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டோம். ஆனால் என்ன பண்ணுறது, உன் அம்மா தான் உன் கூட இருக்க முடியாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய்க்கே ஒரு மாதிரி ஆகுது. உடனே காவேரி அங்கேருந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. என்ன தாத்தா இதெல்லாம் இப்போ போய் பேசுகிற நேரமா, அங்கே பாருங்க அவர் முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணலை. இப்போ வந்துட்டு எனக்கு தான் அம்மா இல்லாமல் போயிட்டாங்க, நான் வந்து தாத்தா பாட்டிக்கிட்டே வளர்ந்துட்டேன். ஆனால் நம்ம பாப்பாவுக்கு வந்துட்டு நீ எப்போவுமே வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் நம்ம பாப்பாவுக்கு எல்லாமே பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா விஜய், நீ எதை மனசில் வச்சுட்டு பேசுகிறேன்லாம் எனக்கு தெரியுது. பாட்டி அன்னைக்கு சொல்லிட்டு இருந்ததை வச்சு தானே எங்கள் காவேரி உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருவாங்களோன்னு நினச்சி நீ யோசிக்கிறியா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, என்கிட்ட இருந்து காவேரியை பிரிக்க முடியாது. ஆனாலும் பாட்டிக்கு இந்த எண்ணம் இருக்குல்ல, அதை மாற்றணும்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் எப்போ மாறுமோ எனக்கு தெரியலை, அதுதான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, நீ ஃப்ரீயாக விடு விஜய், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாற்றி மாற்றி பிரச்சனை பிரச்சனைன்னு வந்துட்டு இருக்கிறதுனால பாட்டி சும்மா டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க, அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அது எப்படி பாப்பா வாங்கி வச்சுட்டு காவேரி அனுப்பி விட்டுருவாங்களா என்ன, அதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்கு கோவத்துக்கு சொல்கிறதான். அதெல்லாம் காவேரி நல்லாவே வந்து பாட்டிக்கிட்ட டீல் பண்ணிக்குவா, பாட்டிக்கு ஏற்ற சரியான ஆள் காவேரி தான், நீ அதெல்லாம் ஃபீல் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்லிடுறாங்க. ஸோ எது எப்படியானாலும் என்ன பிரச்சனை அங்கே போயிட்டு முட்டிட்டு மோதிட்டு அங்கே சண்டை போட்டு எது நடந்தாலும் சரி, நமக்கு வந்துட்டு விக்கா வந்துட்டு சேர்ந்தே இருக்கணும். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன தருணங்கள் அப்படிங்கிறத வந்து டேரக்டர் இடையில இடையில நமக்கு தூவிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பற்றின சின்ன ப்ரடிக்ஷனை தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.